Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எந்த பெட்டு நம்ம உடம்புக்கு கரெக்டாக இருக்கும், அதுதான் இன்னைக்கு கண்டென்ட். கண்டென்ட்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தா நம்ம வீட்டில் ஆதி காலத்துலேருந்து யூஸ் பண்ற ஒரு மெத்தட் இருக்கும். என்னன்னா இலவ பஞ்சு மெத்தம்பாங்க. அது ஒரு நார்மல் காட்டன் இதுதான். அந்த இது பார்த்தீங்கன்னா சொன்னா நம்ம இலவ பஞ்சுப்பாங்க. அந்த ஆதி காலத்துல வந்து அந்த இலவ பஞ்சு எல்லாம் படுத்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு படுப்பாங்க. அதுக்கு தலானிக்கு அதான் யூஸ் பண்ணுவாங்க. பட் ஆனா இப்போ வந்து அது அந்த காலத்துல நல்லா ட்ரெண்ட் ஆச்சு. பட் ஆனா அது நாள் பட நாள் பட ஒரு மாதிரி கட்டியாயிரும். ஸோ என்ன ஆகும்னா திரும்ப ரொம்ப நாள் யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த நாள்பட்ட பெட்ல படுக்கும்போது நம்ம உடம்பு வந்து கண்ட ஷேப் மாறிடும். நம்ம ரெகுலரா படுக்க படுக்க அந்த பஞ்சு அமுங்கி அமுங்கி கட்டியாயிரும். பட் இன்னொன்று இப்போ இலவ பஞ்சுன்னு நிறைய பேர் கொடுக்குறாங்க. பட் ஆனால் பழைய காலத்துல உள்ள குவாலிட்டி இப்போ இல்லை. ஏன்னா நம்ம நார்மலாக லைட்டாக தண்ணியோ ஏதோ ஒன்று பட்டாலும், நம்ம வேர்வையோ ஏதோ பட்டாலும் டக்குன்னு ஒரு பஞ்சு இன்னொரு பஞ்சோட ஒட்டிக்கிட்டு அடுத்து அது அந்த பழைய மாதிரி இல்லை, திரும்ப பழையசெல்லாம் நல்லா ரெட்ரீவர் கொடுக்கும். பட் ஆனால் இது இப்போ வர்றது ரொம்ப குவாலிட்டி ஒஸ்ட்டாக இருக்கு. ஸோ வந்து இந்த இலவ பஞ்சு மத்த மேக்ஸிமம் பெரிய ஸ்கேம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம நல்ல பழைய காலத்துல உள்ள இலவ பஞ்சா பார்த்து வேணா ஓகே, இது பெட்ரு. ஆனால் பட் ஆனால் நாள் பட அது ரொம்ப நாள் யூஸ் பண்ணக்கூடாது. லாங்காக போக போக ஒரு எப்பவுமே டேஞ்சர். ஓகே, அடுத்து ஸ்ப்ரிங் பெட்டு. இது இப்போ ஆக்சுவலாக நல்ல ஒரு பெட்டு ஆக்சுவலாக ஓப்பனாக சொன்னால். ஏன்னா இதில் ஸ்ப்ரிங் பெட்டில் வந்து நம்ம இது கொடுக்குறாங்க, நாறு பஞ்சு என்ன நிறைய போட்டுருக்காங்க. அது இல்லாமல் நம்ம ஸ்ப்ரிங் நம்ம வெயிட்டு லைட்டாக ஸ்ட்ராங் சப்போர்ட் கொடுக்காண்டி ஸ்ப்ரிங் நல்லா இருக்கு. பட் ஆனால் இதில் ஒரு என்ன நெகட்டிவ்னா, அந்த மெத்தையில் நம்ம ஏறி நின்றக்கூடாது. ஏறி நின்றோம்னா அந்த ஸ்ப்ரிங்கோட அமைப்பு கொஞ்சம் மாறிடும். கிட்ஸ் எல்லாம் மேலே ஏறி குதிச்சாங்கன்னா நல்லா ஜாலியாக இருக்கும். பட் ஆனால் அதோட அமைப்பு மாறிடும். நாள் பட நாள் பட இதுவும் டேஞ்சர் தான். ஸ்ப்ரிங் மெத்த பெட்ரு. பட் ஆனால் லாங் டைம் அதனால பார்த்து யூஸ் பண்ணணும். ஏன்னா கொஞ்சம் ஸ்ப்ரிங் போச்சுன்னா அதை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணணும். இல்லைன்னா அந்த இடத்துல யூஸ் பண்றப்ப நமக்கு பெயின் அதிகமாக வர வாய்ப்பு இருக்கு. அடுத்து பார்க்க போறது பார்த்தீங்கன்னா ஃபோம் மெத்த. ஃபோம் வந்து நம்ம நார்மலாக நிறைய இடத்துல யூஸ் பண்ணுவோம். பெட்டு, சோஃபா, இது போல் நம்ம எந்த ஒரு உட்கார இடத்துல மேக்ஸிமம் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். இது போக நிறைய சின்ன சின்ன இதுல சப்போர்ட் இருக்கு, நிறைய ஃபோம் யூஸ் பண்ணுவோம். எல்லா ஃபோமும் காமனாக ஒரே விஷயம் தான் பண்ணுவோம். என்னன்னா ஒரு நீங்கள் என்ன ஷேப்ல போறீங்களோ அந்த இடத்துக்கு கரெக்டாக அது அமைப்பாக போயிடும். பட் இது ஃபோம்குள்ளே உள்ளது மெயினாக பார்த்தீங்கன்னா ஏர் தான். அந்த ஏர் நீங்கள் அமுக்குறப்ப லைட்டாக ரிலீஃப் ஆகும். ஸோ திரும்ப வந்து திரும்ப நம்ம எந்திரிக்கிறப்ப திரும்ப பழைய பொசிஷன் வந்துடும். பட் ஆனால் இது ஃபோம் வந்து நம்ம அதாவது ஒரு டெம்பரரிக்கு ஓகே, லாங் டைமாக நம்ம தூங்குறது வந்து டேஞ்சர் தான். ஏன்னா வந்து அந்த ஃபோம் ஒரு வாட்டி அமுங்கிடுச்சுன்னா திரும்ப அந்த இது நீங்கள் அந்த எந்திரிச்சா தான் திரும்ப அதே பொசிஷனுக்கு வரும். ஸோ இதனால நல்லா அவங்க நீ என்ன ஷேப்ல இருக்கீங்களோ அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆயிடும். ஸோ இதில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நீர் ப்ராப்ளம், அந்த கேஸ் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு எங்க என்ன ஆகும்னா எங்கே போய் லாக் ஆகிக்கணும், சுளுக்கு பிடிச்சிக்கணும், நடக்க முடியாது. பிடிப்போ வாதமும் அதிகமாக வந்து வரும். ஏன்னா ஒரே இடத்துல வந்து ரத்த ஓட்டம் இல்லாதப்ப ஒரு இடத்துல கிளாட் ஆகி அதிகமாக பெயின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஃபோம் வந்து கொஞ்சம் எப்பவுமே ரிஸ்க் தான். பட் ஆனால் நல்லா சுகமாக இருக்கும், நல்லா சொகுசாக இது இருக்கும். ஓகே, அடுத்து பார்த்தா லேட்டெக்ஸ் மெத்த. இது நல்ல ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. லேட்டெக்ஸ் வந்து நேச்சுரலாக இருக்க ஆர்டிஃபிஷியலாக பண்ணுறாங்க. பட் ஆனால் லேட்டெக்ஸ் மெத்தை வந்து நல்ல கம்ஃபர்டபுள்னு சொல்லிட்டு நிறைய ட்ரெண்ட் இப்போ ஃபுல்லாக லேட்டெக்ஸ் மெத்தை ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா நிறைய பேர் இப்போ ஆன்லைனில் நம்ம வெயிட்டு, நம்ம ஹைட்டு ஏகப்பட்டது கஸ்டமைஸாக கொண்டு வராங்க. நிறைய ஸ்கேம் நடக்குது, நிறைய சீட்டிங் பண்ணுறாங்க. ஓகே, நீங்கள் அதை குவாலிட்டினஸை செக்அப் பண்ணிட்டு வாங்க. இது நல்ல கம்ஃபர்டபுள், எல்லாருக்குமே ஓகே.
பட் ஆனால் இது வந்து எல்லா மெத்தைக்கும் காமனாக சொல்கிற ஒரே விஷயம் தான். என்னன்னா மெத்தையை பொறுத்தவரையும் பெட்டை பொறுத்தவரையும் லாங் டைம், அதாவது கொஞ்ச நாள் போக போக அதோட தன்மை எப்படினாலும் குறையும். ஸோ வந்து மெத்தை கொஞ்சம் எப்பவுமே அது கொஞ்சம் அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும், ரெகுலராக அப்டேட் பண்ணணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மெத்தையில் இன்னொரு பெட்ரு நம்ம ரெண்டு விஷயம் என்னன்னா, நம்ம ஆதி காலத்துலேருந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது பாய் தான். ஒரு மெத்தை மேலே நீங்கள் பாயை போட்டு தூங்கி பாருங்க, இன்னும் நல்லா இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும், மெத்தையோட லைஃபும் நல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த பாயோட சேர்ந்து தூங்குறப்ப உங்களுக்கு வந்து அந்த பெயினோ எதுவும் வராது, உங்க உடம்பே நல்லா ஆக்டிவாக இருக்கும். அடுத்து பார்த்தா நம்ம இன்னொரு பெட்ரு மெத்தை வந்து துணி மெத்தை. நம்ம வீட்டில் பழைய நிறைய வீட்டில் இதான் ஃபாலோ பண்ணுவாங்க. பழைய சேலையை மொத்தமாக கட்டி தச்சு துணி மெத்தையை யூஸ் பண்ணுவாங்க. இதுவும் பெட்டு மேலே போட்டு தூங்குறப்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இதுவும் பெட்ரு. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.